வணக்கம் மாணவர்களே, நான் தனலட்சுமி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சுயநிதி பிரிவு, ஏல விவசாயிகள் சங்க கல்லூரி. மாணவர்களே, நாம் சென்ற வகுப்பில் இலக்கண வகுப்பை பற்றி பார்த்தோம். இன்று நாம் நாட்டுப்புற பாடல்களை பற்றி பார்க்க போகிறோம். நாட்டுப்புற பாடல், புறம் என்றாலே வெளியே, நகர்ப்புறத்திற்கு வெளியே உள்ள பகுதிகளை நாம் நாட்டுப்புறம் என்று அழைப்போம். நாட்டுப்புறங்களில், அதாவது கிராமம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிராமங்களில் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்விலும் தொழில் நேரங்களிலும் பணி நேரங்களிலும் களைப்பை குறைக்கும் வகையில் விழாக்களில் பாடும் பாடல்களை தான் நாம் நாட்டுப்புற பாடல்கள் என்று கூறுவோம். நாட்டுப்புற பாடலை பற்றி தொல்காப்பியர் என்ன கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போமா? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக தொன்மையான எழுத்துச் சான்று இலக்கண நூல் அப்படின்னா தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியர் நாட்டுப்புற பாடலை பற்றி பண்ணத்து என்று கூறுகிறார். அதாவது நாட்டுப்புற பாடல் என்றாலே வாய்மொழி வழியாக எழுதப்படாத பாடல் நாட்டுப்புற பாடல், ஏட்டில் எழுதாத பாடல் என்று அழைப்போம். தொல்காப்பியர் இவற்றை பண்ணத்து என்று கூறுகிறார். வேறு சிலர் தொல்காப்பியர் சுட்டும் புலன் என்பதையே நாட்டுப்புற பாடல் என்று சொல்லுவர். நாட்டுப்புற பாடல்களுள் இசை பாடல்களை பண்ணத்து என்றும் இசை குறைந்த பிற பாடல்களை புலன் என்றும் கருதும் போக்கு காணப்படுகிறது. நாட்டுப்புற பாடல்களும் சங்க இலக்கியங்களும். சங்க இலக்கியங்களில் எவையெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள் என்று பார்ப்போம். கலித்தொகை, பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்கள் நாட்டுப்புற பாடல்களைப் போலவே காணப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய பல பாடல்களும் நாட்டுப்புற பாடல்களை அடியொற்றியவை. குறவஞ்சி, சிந்து, அம்மானை, ஊசல், பள்ளு, தாலாட்டு, ஏசல், ஏற்றம், தெம்மாங்கு ஆகியன நாட்டுப்புற இலக்கிய வடிவங்களை அடிப்படையாக கொண்டவை எனலாம். நீதி கருத்துக்களோ பக்தி செய்திகளோ மக்களை சென்றடைவதற்காக இத்தகைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்போ நாட்டுப்புற பாடல்களுடைய வகைகளை பார்ப்போம். நாட்டாரியல் பற்றி, அதாவது நாட்டார் வழக்காற்றை பற்றி ஆய்வு செய்த நா வானமாமலை அவர்கள் நாட்டுப்புற பாடல்களை பத்து வகையாக பிரித்துள்ளார். அவற்றை பற்றி பார்ப்போம். முதலில் தெய்வங்கள், மழையும் பஞ்சமும், தாலாட்டு, விளையாட்டு, காதல், திருமணம், குடும்பம், சமூகம், உழவும் தொழிலும், ஒப்பாரி இவற்றையெல்லாம் நாட்டுப்புற பாடல்களில் வகைகளாக குறிப்பிட்டு சொல்கிறார். நமக்கு நம்மளுக்கு தெரிந்த ரெண்டு, ஒன்று தாலாட்டு, அதாவது குழந்தை பிறக்கும் பொழுது பாடுவது, அப்புறம் ஒப்பாரி பாடல்கள். அப்புறம் நீங்கள் கிராமங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நெல் நடவு நாற்று நடுப்பொழுது அப்பொழுதெல்லாம் கிராமங்களில் பாட்டு பாடுவாங்க. அந்த நடவு ந நடையில் பார்த்தீங்கன்னா நடவு பாடல்கள்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் இன்றளவும் கூட நிறைய கிராமங்களில் இந்த நாட்டுப்புற பாடல்கள் வழக்கத்தில் இருந்துக்கிட்டு வருகின்றன. அடுத்து இன்று நாம் பார்க்க போகிறது நா வானமாமலையினுடைய தூது. தூது என்றால் என்ன?
ஒரு கருத்தை மற்றவருக்கு தெரியப்படுத்துவதற்கு பெயர் தூது. தூது அதாவது செய்தின்னு சொல்லுவோம். இதை தூதுனா எதன் மூலமாக நாம் அனுப்புகிறோம் அதற்கு பெயர் தான் தூது. அக்காலத்தில் இன்றைய நவீன தொழில்நுட்பம் இல்லாத காலங்களில் பார்த்திங்கன்னா புறாவை தூது விட்டார்கள், குதிரையை தூது விட்ட விட்டார்கள், ஒற்றர்களை கூட தூது விட்டார்கள், அன்னம், கிளி, மயில் ஆக நிறைய தூது பொருட்கள் இருந்திருக்கின்றன. இங்கே ஒரு தலைவன் மேல் காதல் கொண்ட தலைவி ஒருத்தி தன்னுடைய காதலை அந்த தலைவனுக்கு தெரியப்படுத்தும் விதமாக ஒரு பாடலை குறிப்பிட்டிருக்கிறார் நா. வானமாமலை. வாருங்கள், அப்பாடலை பற்றி பார்ப்போம். ஓலை எழுதிவிட்டேன் ஒன்பது தாளு தூது விட்டேன். ஓலை எழுதிவிட்டேன் ஒன்பது தாளு தூது விட்டேன். சாடை எழுதிவிட்டேன் சன்ன கம்பி வேட்டியிலே. சாடை எழுதிவிட்டேன் சன்ன கம்பி வேட்டியிலே. அம்பார ஊஞ்சல் ஆடையிலேயே, அம்பார ஊஞ்சல் ஆடையிலே யாரிட்ட சொல்லிவிட அன்புள்ள துறைமகனே, யாரிட்ட சொல்லிவிட அன்புள்ள துறைமகனே. ஓடுற தண்ணியில் உரைச்சி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த சாமி நெத்தியில். ஓடுற தண்ணியில் உரைச்சி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்ததுவோ சேரலையோ செவத்த சாமி நெத்தியில். இப்பாடலை பாருங்க. ஓலை எழுதி விட்டேன். தலைவியானவள் தன்னுடைய தலைவனுக்கு ஓலை எழுதி விட்டிருக்காங்க. ஒன்பது தாள் தூது விட்டேன், ஒன்பது தாளில் தூது விட்டிருக்காங்க. ஜாடை எழுதி விட்டேன், ஜாடையாக கூட நான் சொல்லிட்டேன். சின்ன கம்பி வேட்டில், சாரி சன்ன கம்பி வேட்டியிலே. சன்ன அப்படின்னா ஒரு சின்ன, நீங்கள் வேட்டியில் ஒரு கரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சன்ன கம்பி வேட்டியில் அம்பார ஊஞ்சல் ஆடையில் யாரிட்ட சொல்லிவிட, என்னுடைய ஊஞ்சல் மாதிரி என்னுடைய மனசு உன்னையே நினச்சி அலைப்பாய்துக்கிட்டு இருக்கு, என்னுடைய உயரமான அந்த காதலை யாரிட்ட சொல்லிவிட அன்புள்ள துறைமகனே. ஓடுற தண்ணியில் உரைச்சி விட்டேன் சந்தனத்தை, உரைச்சுனா உரைத்து உரைத்து விட்டேன், ஓடுகிற தண்ணியில் உரைத்து விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்ததுவோ சேரலையோ செவத்த சாமி நெத்தியில். என்னுடைய தலைவனுடைய நெற்றியில் அந்த சந்தனமானது சேர்ந்துச்சோ சேரலையோ தெரியலன்னு சொல்லிட்டு தலைவி தான் கொண்ட காதலை தலைவனிடம் மிக ஆழமாக தெரியப்படுத்திய வரிகள் இவை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தலைவனுடைய காதல் மட்டுமல்ல, அவள் தன் தலைவன் மீது கொண்ட ஏக்கமும் கூட வெளிப்படுத்துகிறது. நா. வானமாமலை அவர்கள் மிகவும் அழகாக இந்த தூது பாடலை எழுதியிருக்கிறார். இதேபடி தாலாட்டு பாடல்கள் இருக்கான ஒப்பாரி பாடல். ஒப்பாரி பாடல் என்பது இறந்தவர்கள் இறந்த பின்னாடி அவங்க இந்த பூமியில் எப்படியெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படின்னு அவங்களுடைய உயர்வை பற்றி கூட சொல்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த அந்த தாழ்ந்த வாழ்க்கை அவர்களை பற்றியும் கூட ஒரு ப பாட்டாக பாடக்கூடியதான் ஒப்பாரி பாடல்கள் என்று சொல்லுவோம். இன்று நாம் தூது பாடல்களை பற்றி பார்த்த பார்த்தோம். மற்றொரு வகுப்பில் வேறொரு பாடலை பார்ப்போம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.